சாதாரண மந்திரத்துக்கு வரலடா. அஞ்சு வயசுல இருந்து அவன் அடி வாங்கி மிதி வாங்கி கடி வாங்கி ஒவ்வொரு இடத்துலயும் பக்கம் பக்கமா வசனம் பேசி பல பெர்ஃபார்மன்ஸ்களை வெரைட்டியா கொடுத்து வின் பண்ணி வந்திருக்கேன்டா.
வர்த்தக மொழி பேசும் வளர் தமிழர் அனைவருக்கும் வணக்கம். எல்லோருக்கும் இந்த நாள் சீரும் சிறப்பும் செம்மையான நாளாக அமைய வாழ்த்துக்கள். எல்லோருக்கும் இன்னைக்கு ரொம்ப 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 நல்ல நாளாகவே இருக்கும் அப்படின்ட்டு நினைக்கிறேன். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பேச போகிறோம் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, நாளைக்கு பேட்டர்னை ஃபாலோ பண்ணியும் ட்ரேட் பண்ண முடியும், லெவல்ஸை ஃபாலோ பண்ணியும் ட்ரேட் பண்ண முடியும். அங்கு ஒரு சின்ன பிரச்சனை வந்து இருக்குது. பேட்டர்னை ஃபாலோ பண்ணி ட்ரேட் பண்ணோம் அப்படின்னா புட் ஆப்ஷன் சைடும், லெவல்ஸை ஃபாலோ பண்ணி ட்ரேட் பண்ணால் கால் ஆப்ஷன் சைடும் போகணும். சரிங்களா? ஸோ இப்போது எந்த பேட்டர்ன் எங்கே வந்து ஃபார்ம் ஆகிருக்கு, அங்கே என்ன முக்கியமான லெவல்ஸ்லாம் நமக்கு வந்து இருக்க போகுது அப்படிங்கிற விஷயமும், எந்த லெவல்ஸை மார்க்கெட் டச் பண்ணும்போது கால் ஆப்ஷன் சைடு அது மாறுவதற்கு வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது அப்படிங்கிற விஷயங்களையும் நம்ம இப்போது இந்த வீடியோவில் தெளிவாக வந்து பேச போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக வந்திருக்கீங்களா, சிம்பிள் ப்ரைஸ் ஆக்ஷன் பேஸ் பண்ணி டெய்லி ப்ரிடிக்ஷன், கீ லெவல் மற்றும் ஸ்ட்ராட்டஜிஸ் அப்படின்ட்டு சிம்பிள் ப்ரைஸ் ஆக்ஷனையே ரொம்ப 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 சிம்பிளாக சொல்லி கொடுத்துட்டு இருக்கோம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இதுதான் நம்மளுடைய WhatsApp premium training group. WhatsApp premium training குரூப்னா என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, எளிமையான அடிப்படையான simple price action methods and ஸ்ட்ராட்டஜிஸை பயன்படுத்தி லைவ் மார்க்கெட்டில் எங்கெல்லாம் என்ட்ரி எடுக்கணும், எந்த அளவுக்கு டார்கெட் வைக்கணும், எந்த அளவுக்கு ஸ்டாப் லாஸ் வைக்கணும் அப்படிங்கிற விஷயங்களை லைவ் மார்க்கெட்லேயே சொல்லி தர்றதுனால உங்களால் நிறைய விஷயங்கள் கற்றுக்கவும் முடியும், அதே சமயம் சம்பாதிக்கவும் முடியும். இது ஒரு எஜுகேஷ்னல் சர்வீஸ் மட்டும்தான், இது ஒரு கால் சர்வீஸ் கிடையாது. ஸோ விருப்பப்படுறவங்க நம்மளுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். இப்போ நம்மளுடைய ப்ரிடிக்ஷனை ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு விஷயத்தை நான் வந்து உங்ககிட்ட சொல்லணும் அப்படின்ட்டு விருப்பப்படுறேன். நான் வந்து ஒரு தவறான வாக்குறுதி வந்து கொடுத்துட்டேன். என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, டெய்லியும் ஃபின் நிஃப்டியும் ஃபாலோ பண்ணி நான் வந்து உங்களுக்கு லெவல்ஸ் கொடுக்குறேன் அப்படின்ட்டு. ஸோ ஃபின் நிஃப்டியும் ஃபாலோ பண்ணுறதுனால என்ன ஒரு பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் ப்ரிடிக்ஷன் எடுப்பதற்குண்டான நேரமும் அதிகமாகிறது, நம்மளுடைய வீடியோ லென்த்தும் அதிகமாகுது. ஸோ ஃபின் நிஃப்டி அப்படின்றது எக்ஸ்பைரி டே மிகுந்த பயனுள்ளதாக இருக்குது, மற்ற நாளில் அந்த அளவுக்கு பெரிய அளவுக்கு மொமெண்டம் இல்லாமல் இருக்குது. சரிங்களா? ஸோ அதனால் ஃபின் நிஃப்டியை இனிமேட்டுக்கு தவிர்த்தரலாம் அப்படின்ட்டு நினைக்கிறேன். எக்ஸ்பைரி டே நிச்சயமாக ஃபின் நிஃப்டியும் நான் வந்து சேர்ந்து கொடுக்குறேன். சரிங்களா? ஸோ இதுதான் நான் நினச்ச காரணங்கள். ஸோ இந்த காரணங்கள் சரியாக தான் இருக்கும், உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் அப்படின்ட்டு வந்து நினைக்கிறேன். இப்போ ஃபஸ்ட்டு நம்மளுடைய ப்ரிடிக்ஷனை நிஃப்டியிலேருந்து ஸ்டார்ட் பண்ணுவோம். நிஃப்டியில் நான் என்ன பேட்டர்ன் வந்து பார்க்குறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிஃப்டியை பொறுத்தவரை இது நமக்கு ஒரு ஹெட் அண்ட் ஷோல்டர் பேட்டர்னை கொடுக்குது. சரிங்களா? இப்போ இந்த டே முடியும் போது இது லெஃப்ட் ஷோல்டர், இது மிகப்பெரிய ஹெட்டு, இது வந்து ரைட் ஷோல்டராக வந்து முடிஞ்சிருக்கு. ஸோ இந்த ஹெட் அண்ட் ஷோல்டர் பேட்டர்ன் எதை வந்து குறிக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மார்க்கெட் புட் ஆப்ஷன் சைடு, அதாவது டவுன் சைட் ரேலி எடுக்கும் அப்படின்றத குறிக்கிறது. அப்படி பார்க்குறப்போ சரிங்களா, நாளைக்கு மார்க்கெட்டு ஒரு ஃப்ளாட்டான ஓப்பனிங் வந்து கொடுக்குது அப்படின்னு வைங்களேன்.
இப்போது இருபத்தி ஓராயிரத்தி ஐநூற்றி இருபதில் வந்து ட்ரேட் வந்து நடந்துகிட்டு இருக்காங்க. எப்பொழுது இருபத்தி ஓராயிரத்தி ஐநூறு அப்படின்ற புள்ளியை பிரேக் டவுன் பண்ணுறாங்களோ அப்பொழுது, சரிங்களா, இருபத்தி ஒன்று நானூற்றி எழுபத்தி ஐந்து அப்படின்றது ஃபஸ்ட் டார்கெட்டாக இருக்கும். நானூற்றி எழுபத்தி ஐந்தை பிரேக் அவுட் பண்ணால் நானூற்றி ஐம்பது, நானூற்றி இருபது, நானூறு வரைக்கும் அதிகபட்சம் எக்ஸ்பெக்ட் பண்ணுறோம். சரிங்களா? ஸோ நாளைக்கு பொறுத்த வரைக்கும் இது ரொம்ப ஸ்ட்ராங்கான சப்போர்ட்டாக இருக்கும். ஸோ இந்த லெவல் வரைக்கும் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். இருபத்தி ஒன்று நானூறு அப்படின்ற புள்ளியை எப்பொழுது மார்க்கெட் வந்து பிரேக் டவுன் பண்ணுதோ அப்போ நல்ல ஒரு ஸ்ட்ராங்கான புட் ஆப்ஷன் சைட் ரேலி வந்து இருப்பதற்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இருபத்தி ஒன்று நானூறு அப்படின்ற புள்ளியை பிரேக் அவுட் பண்ணும்போது இருபத்தி ஓராயிரத்தி முந்நூற்றி ஐம்பது, முந்நூற்றி இருபது, இரநூத்தி எண்பது, ஸோ இந்த மாதிரி மிகப்பெரிய டார்கெட்ஸ்லாம் வந்து இருக்க போகுது. பட் அதுக்கு வந்து இருபத்தி ஒன்று நானூறு அப்படின்ற புள்ளியை வந்து பிரேக் டவுன் பண்ணி ஆகணும். சரிங்களா? ஓகே, இப்போ என்ன பண்ணலாம், நாளைக்கு மார்க்கெட் ஃப்ளாட்டாக ஓப்பன் ஆகும்போதோ அல்லது கேப் டவுனாக ஓப்பன் ஆகும்போதோ இருபத்தி ஒன்று நானூறு வரைக்கும் டார்கெட் வந்து கொடுத்தாச்சு. இருபத்தி ஒன்று நானூறு அப்படின்ற லெவலில் பிரேக் அவுட் பண்ணும்போது ஃபர்தராக அதற்கு பிறகும் வந்து டார்கெட் வந்து கொடுத்தாச்சு. Okay okay done. இப்போ கேப் அப்பாக ஓப்பன் ஆகுது அப்படின்னு வைங்களேன், என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரீசெண்டாக மார்க்கெட்டில் என்ன நடந்துகிட்ருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எப்பொழுது மார்க்கெட்டு ரைஸ் ஆனாலும் அங்கேருந்து ஸ்ட்ராங்கான ஃபால், ரைஸ் ஆகுது ஸ்ட்ராங்கான ஃபால், ரைஸ் ஆகுது ஃபால், ரைஸ் ஆகுது ஃபால். சரிங்களா? ஸோ எப்பொழுதெல்லாம் மார்க்கெட் வந்து ஸ்ட்ராங்காக ரைஸ் ஆகணும் அப்படின்ட்டு வந்து நினைக்கிறாங்களோ அப்போல்லாம் ரொம்ப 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 ஸ்ட்ராங்கான ஃபால் வந்து நடந்துக்கிட்டே இருக்குது. ஸோ இப்படி ஃபால் வந்து நடந்துக்கிட்டே இருக்கிற பட்சத்தில் மார்க்கெட் என்ன வந்து சூழ்நிலையில் இருக்குது, என்ன மனநிலையில் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எப்பொழுதெல்லாம் ரைஸ் ஆகுதோ அப்போல்லாம் ஃபால் நடப்பதற்கு வாய்ப்புகளை அதிகமாக உருவாக்கிக்கிட்டே இருக்குது. அதனால் நாளைக்கு கேப் அப்பாக ஓப்பன் ஆகும்போது நான் நினைக்கக்கூடிய பெரிய ரெசிஸ்டன்ஸாக நினைக்கக்கூடியது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இருபத்தி ஒன்று அறநூறிலிருந்து இருபத்தி ஒன்று ஐநூற்றி அறுபது வரைக்குமே வச்சுக்கலாம். சரிங்களா? இங்கே எல்லாமே இது இன்றையோடைய ஸ்ட்ராங்கான ஒரு ரிஜெக்ஷன் ஜோனாக, செல்லர்ஸ் வரக்கூடிய ஜோனாக வந்திருக்கு. ஸோ இந்த இருபத்தி ஒன்று ஐநூற்றி அறுபதுலேருந்து அறநூறு வரை இருக்கக்கூடிய ஜோனில் நமக்கு வந்து பேட்டர்ன்ஸ் வந்து உருவாகலாம். அப்படி பேட்டர்ன்ஸ் வந்து உருவாகிறப்போ நான் வந்து புட் ஆப்ஷன் சைட் போக போகிறேன். சரிங்களா? ஸோ இருபத்தி ஒன்று அறநூறிலிருந்து அதிகபட்சமாக இருபத்தி ஒன்று ஐநூற்றி இருபது, இருபத்தி ஒன்று ஐநூறு வரைக்கும் அடைவதற்கு வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது. இது கேப் அப்பாக ஓப்பன் ஆகும்போது நடக்கக்கூடிய சீனரியோ. ஓகேவா? ஓகே, இப்போது ஒரு பேட்டர்னை பேஸ் பண்ணி பார்க்குறப்போ, அந்த மார்க்கெட்டோடைய மனநிலையை வைத்து பார்க்குறப்போ மார்க்கெட்டு நல்ல ஸ்ட்ராங்கான ஒரு புட் ஆப்ஷன் சைடுக்கு, அதாவது நல்ல ஒரு டவுன் ட்ரெண்டுக்கு தயாராகிட்டு இருக்குது அப்படின்றத ரொம்ப தெளிவாகவே வந்து பார்க்க முடியுது. ஓகே, இப்போ இதை வந்து தெரிஞ்சுக்கிட்டீங்க, இதை அப்படியே ஒதுக்கி வைங்க. இப்போது இதை விட்ட மாறுபட்ட ஒரு பார்வை வந்து பார்க்கணும் இல்லைங்களா? ஸோ அப்படி மாறுபட்ட பார்வை, மாறுபட்ட கண்ணோட்டம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து ஃபிபோனாச்சி ரிட்ரேஸ்மெண்ட் வந்து பயன்படுத்தக்கூடிய ஒரு ஆள். சரிங்களா? சிம்பிள் ப்ரைஸ் செக்ஷன்லேயே எனக்கு ரொம்ப பிடிச்ச ரொம்ப உபயோகமான நான் ரொம்ப நாள் வந்து பயன்படுத்திகிட்டு இருக்கிற ஒரு டூல் அப்படின்ட்டு வைங்களேன். ஸோ அந்த டூலை பற்றி நீங்களும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்ட்டு விருப்பப்பட்டீங்கன்னா மேலே ஐ பட்டனில் லிங்க் கொடுக்குறேன், போய் பார்த்துட்டு வாங்க. பேசிக்கான விஷயங்கள்லாம் ஃபிபோனாச்சி பற்றி உங்களுக்கு ரொம்ப தெளிவாகவே தெரிய வரும். அப்படி பார்க்குறப்போ இங்கே என்ன நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே இருந்து ஸ்ட்ராங்கான அப்ட்ரெண்ட் வந்து நடந்திருக்கு. ஸோ அந்த அப்ட்ரெண்ட் இங்கே வந்து முடிவுக்கு வருது. ஸோ இதை தொடக்க புள்ளியாகவும் இதை முடிவு புள்ளியாகவும் வச்சுக்கிட்டு நான் ஃபிபோனாச்சி ரிட்ரேஸ்மெண்ட் வந்து ட்ரா பண்ணியிருக்கேன். அப்படி பார்க்குறப்போ மார்க்கெட்டு இது எடுக்கக்கூடிய இதெல்லாம் ரிட்ரேஸ்மெண்ட் இருபத்தி மூணு புள்ளி அறுபது சதவீதத்தை பிரேக் அவுட் பண்ணிட்டாங்க. அடுத்து முப்பத்தி எட்டு புள்ளி இருபது சதவீதத்தை இப்போ வந்து சப்போர்ட்டாக வந்து எடுத்திருக்காங்க. சரிங்களா? அடுத்து இருக்கக்கூடிய இது என்ன, ஐம்பது சதவீதம். ஸோ இந்த ஐம்பது சதவீதத்தை பற்றின கதை நீங்கள் வந்து கேள்விப்பட்டிருப்பீங்க. நம்மளுடைய தொடர்ந்து நான் என்னை ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கவங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும். நான் வந்து ஒரு தியரி அடிக்கடி வந்து சொல்லுவேன். என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு ரேலியின் போது, சரிங்களா, ஒரு ரேலியின் போது இம்பல்சிவ் வேவ், சரிங்களா, இம்பல்சிவ் வேவின் ஐம்பது சதவீத ரிட்ரேஸ்மெண்ட்டை மார்க்கெட் தொட்டுவிட்ட பிறகு ரிவர்சல் நடப்பதற்கு எழுபது சதவீத வாய்ப்புகள் வந்து இருக்குது. சரிங்களா? ஸோ இந்த தியரியை நீங்கள் அடிக்கடி கேட்டுக்கலாம். அப்படி பார்க்குறப்போ இம்பல்சிவ் வேவ், கரெக்டிவ் வேவ் ஐம்பது சதவீதத்தை எங்கே வந்து தொடுறாங்க, இருபத்தி ஓராயிரத்தி நானூற்றி அஞ்சில். நான் இப்போ எதனால் வந்து இருபத்தி ஓராயிரத்தி நானூற்றி அஞ்சில் வந்து ரிவர்சல் ஆகும், அது ரொம்ப முக்கியமான புள்ளியாக இருக்கும் அப்படின்ட்டு சொல்லியிருக்கேன் அப்படின்ற விஷயங்கள் இப்போ உங்களுக்கு ஓரளவுக்கு புரிய வரும். ஓகே, இப்போ ரொம்ப ஸ்ட்ராங்கான சப்போர்ட் லெவலை கண்டுபிடிச்சாச்சு. இங்கே என்னுடைய பிளான் என்னவாக இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னுடைய தியரி படி நான் வந்து கால் ஆப்ஷன் சைட் ட்ரை பண்ண போகிறேன். சரிங்களா? இருபத்தி ஓராயிரத்தி நானூற்றி ஐந்து அப்படின்ற புள்ளியை வந்து மார்க்கெட் அடைந்தவுடன் இங்கே கால் ஆப்ஷன் பை பண்ணுவதற்கு உண்டான வாய்ப்புகளாக நீங்கள் நினைக்கிறது என்ன? சரிங்களா? நீங்கள் எப்போல்லாம் கால் ஆப்ஷன் பை பண்ணுவீங்க? நான் எப்போல்லாம் பை பண்ணுவேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு டபிள்யூ பேட்டர்ன் ஃபார்ம் ஆகணும். சரிங்களா? பேட்டர்னை நம்பி நான் வந்து ட்ரை பண்ணுவேன். சரிங்களா? இங்கேருந்து ஒரு கப் அண்ட் ஹேண்டில் பேட்டர்ன் வந்து ஃபார்ம் ஆகணும். சரிங்களா? அல்லது வந்து ஒரு ட்ரிபிள் பாட்டம் பேட்டர்ன் வந்து ஃபார்ம் ஆகணும். ஓகேவா? ஸோ ஒரு அசெண்டிங் ட்ரையாங்கிள் பேட்டர்ன் வந்து ஃபார்ம் ஆகணும். ஒரு சிமெட்ரிக்கல் ஏதோ ஒரு விஷயம் இங்கே வந்து ஒரு பேட்டர்ன் வந்து ஃபார்ம் ஆகுது அப்படின்ற பட்சத்தில் அந்த பேட்டர்னில் பிரேக் அவுட் நடக்குது அப்படின்றப்போ நான் வந்து என்ட்ரி எடுப்பேன். சரிங்களா? இருபத்தி ஓராயிரத்தி நானூற்றி ஐந்து, இருபத்தி ஓராயிரத்தி நானூறுன்னு வைங்களேன். இங்கே பேட்டர்னை பேஸ் பண்ணி உருவாகி நமக்கு அப்சைடில் எந்த அளவுக்கு போகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா இருபத்தி ஓராயிரத்தி ஐநூறு வரைக்கும் அதிகபட்சம் போகும். சரிங்களா? இருபத்தி ஒன்று நானூறுலேருந்து இருபத்தி ஒன்று ஐநூறு வரை போவதற்கு அதிகபட்ச வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா வந்திருக்கிற இடம் அந்த மாதிரி. இருபத்தி ஒன்று ஐநூறு அப்படின்ற புள்ளி தொட்ட பிறகு மார்க்கெட்டு இந்த இருபத்தி ஒன்று ஐநூறு அப்படின்ற புள்ளிக்கு மேலேயும் வந்து சஸ்டெயின் ஆகுறாங்க அப்படின்றப்போ இருபத்தி ஓராயிரத்தி ஐநூற்றி நாற்பது, இருபத்தி ஓராயிரத்தி ஐநூற்றி அறுபது வரைக்கும் அதிகபட்சம் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். சரிங்களா? ஓகே, அடுத்து பேங்க் நிஃப்டியில் என்ன பேட்டர்ன் வந்து உருவாகியிருக்கு அப்படின்றத பார்க்க போகிறோம். சரிங்களா? பேங்க் நிஃப்டியில் என்ன பேட்டர்ன் வந்து உருவாகியிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இங்கே இருந்து ஒரு சப்போர்ட் லைன் ட்ரா பண்ணிக்கிறேன். சரிங்களா? இது வந்து சப்போர்ட் ட்ரெண்ட் லைனாக வந்து செயல்படும். அப்படியே இங்கே இருந்து ஒரு ஹரிசாண்டல் லைன் ட்ரா பண்ணிக்கிறேன். அப்படி பார்க்குறப்போ இது என்னவாக தெரிகிறது? ஒரு அசெண்டிங் ட்ரையாங்கிளாக வந்து தெரிகிறது. சரிங்களா? அப்படி ஒரு அசெண்டிங் ட்ரையாங்கிள் என்ன பண்ணும்? இங்கேருந்து அப்சைடில் பிரேக் அவுட் நடப்பதற்கு வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாக இருக்குது அப்படின்றது தான் வந்து உங்களுக்கு தோணும். ஆனால் அதுக்கு முன்னாடி நடந்த விஷயங்களை நான் அப்படியே கனெக்ட் பண்ணிக்கிறேன். சரிங்களா? இங்கேருந்து ஒரு ஷார்ப்பான ஃபால் வந்து நடந்திருக்கு இல்லைங்களா? அதையும் கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது இது என்ன பேட்டர்ன்? இது ஃப்ளாக் அண்ட் பெனன் பேட்டர்ன். சரிங்களா? இது ஃப்ளாக் அண்ட் பெனன் பேட்டர்ன் அப்படின்றப்போ அடுத்து என்ன நடக்க போகுது? Trend continuation. எது trend continuation? Down trend. Down trend continuation நடப்பதற்கு வாய்ப்புகள் ரொம்ப அதிகம். சரிங்களா? ஸோ ஒரு பெரிய பேட்டர்னில் ஒரு டவுன் சைடில் ட்ரெண்ட் கண்டினியூவேஷன் ஆவதற்குண்டான வாய்ப்புகளாக நாம் பார்க்க போகிற புள்ளிகள்லாம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போது நாற்பத்தி ஏழாயிரத்தி அறநூற்றி நாற்பது அப்படின்ற புள்ளியை மார்க்கெட் பிரேக் அவுட் பண்ணுறாங்க அப்படின்னா அடுத்த கட்ட டார்கெட் நாற்பத்தி ஏழாயிரத்தி ஐநூற்றி அறுபது, அதற்கு அடுத்த கட்ட டார்கெட் நாற்பத்தி ஏழாயிரத்தி ஐநூறு வரைக்கும் அதிகபட்சம் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். சரிங்களா? ஒரு மார்க்கெட் ஃப்ளாட்டாக ஓப்பன் ஆகுது அப்படின்றப்போ இந்த லெவலில் பிரேக் அவுட் நடக்கும்போது நான் வந்து என்ட்ரி எடுக்கிறதுக்கு பிளான் பண்ணியிருக்கேன் put option side. In case gap அப்பாக market வந்து ஓப்பன் ஆகுதுன்னா என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மார்க்கெட் எப்பொழுதெல்லாம் ரைஸ் ஆகுதோ அப்போல்லாம் ஃபால் ஆகுது. நிஃப்டியை தொடர்ந்து பேங்க் நிஃப்டியும் அதே போல் தான் இருக்குது. அப்படி பார்க்குறப்போ இப்போ ரீசெண்டாக இருக்கக்கூடிய ஸ்ட்ராங்கான ரெசிஸ்டன்ஸ்லாம் என்ன அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, இங்கே ஒரு ஜோனே வந்து வெயிட் பண்ணிகிட்ருக்காங்க. சரிங்களா? ஸோ ஒரு மிகப்பெரிய ஜோனாக வந்து இருக்கும். ஸோ இந்த ஜோனுக்குள்ளே இதுதான் நடக்கும் அப்படின்ட்டு நான் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். இப்போது இந்த ஜோனுக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா மார்க்கெட் வந்து ஒரு சைட்வேஸாக நடந்திருக்கு. ஸோ இந்த ஏரியாக்குள்ளே வரும்போது ஒரு எம் பேட்டர்ன் உருவாகலாம், அல்லது ஒரு ஹெட் அண்ட் ஷோல்டர் பேட்டர்ன் வந்து உருவாகலாம். புட் ஆப்ஷன் பை பண்ணுவதற்குண்டான ஏதாவது பேட்டர்ன்கள் உருவாகும் போது நான் வந்து என்ட்ரி எடுத்துக்க போகிறேன். அப் டு நாற்பத்தி எட்டாயிரம் இந்த லெவலை மார்க்கெட் வந்து ரீச் பண்ணி நமக்கு வந்து பேட்டர்ன் உருவாகிற வரைக்கும் வெயிட் பண்ண போகிறோம். சரிங்களா? நாற்பத்தி எட்டாயிரம் அப்படின்ற புள்ளியிலிருந்து விழுக போகிற மார்க்கெட்டோடைய டார்கெட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ஏழாயிரத்தி எட்நூறு அப்படின்றது டார்கெட்டாக இருக்கும். நாற்பத்தி ஏழாயிரத்தி எட்நூறுக்கு மேலே டார்கெட் வைக்கக்கூடாதா அப்படின்னு கேட்டிங்கன்னா வைக்கலாம். எப்படி வந்து வைக்கிறது அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த ட்ரெண்ட் லைனை பிரேக் அவுட் பண்ணணும். சரிங்களா? இந்த ட்ரெண்ட் லைனை மார்க்கெட் எப்போ வந்து பிரேக் அவுட் பண்ணணும்? நாற்பத்தி ஏழாயிரத்தி எட்நூறு அப்படின்ற லெவலில் வந்து பிரேக் அவுட் பண்ணணும். இங்கே மேலே அப் சைடில் போயிட்டு பேட்டர்ன் ஃபார்ம் ஆகிட்டு நாற்பத்தி எட்டாயிரத்தை பிரேக் அவுட் பண்ணுவாங்க. நாற்பத்தி எட்டாயிரத்தை பிரேக் அவுட் பண்ணால் நாற்பத்தி ஏழாயிரத்தி அறநூற்றி நாற்பது, ஐநூற்றி அறுபது, ஐநூறு. சரிங்களா? ஓகே, இப்போது கிளியர் ஆயிடுச்சு. ஃப்ளாட்டாகவோ அல்லது கேப் அப்பாகவோ ஓப்பன் ஆகும்போது என்ன பிளான் வந்து என்கிட்ட இருக்குது அப்படின்றத பார்த்து அடுத்து மார்க்கெட் ஒரு கேப் டவுனாகவோ அல்லது ஃப்ளாட்டாக ஓப்பன் ஆகி நாற்பத்தேழு ஐநூறு வரைக்கும் ரீச் பண்ணிட்டாங்க. அதுக்கு மேலே என்ன பிளான் அப்படின்றத தான் இங்கே கேள்வியாக வந்து இருக்க போகுது. இங்கே நமக்கு இருக்கக்கூடிய ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான சப்போர்ட் லெவலாக நாம் பார்க்கக்கூடியது ஃபிபோனச்சி ரிட்ரேஸ்மெண்ட் தான். அது இந்த ஆரம்பத்திலிருந்து இங்கே ஒரு அப் ட்ரெண்ட் ஸ்டார்ட் ஆகியிருக்கு இல்லைங்களா, இந்த ஆரம்பத்திலிருந்து இந்த முடிவு வரைக்கும் ஃபிபோனச்சி ரிட்ரேஸ்மெண்ட் ட்ராப் பண்ணியிருக்கும் போது நமக்கு கிடைக்கக்கூடிய ரொம்ப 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 பெரிய சப்போர்ட் கோல்டன் ரேஷியோ அப்படின்ட்டு அழைக்கப்படுகிற அறுபத்தி ஒன்று புள்ளி எண்பது சதவீதம் எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ஏழாயிரத்தி ஐநூற்றி எழுபது. ஸோ நாற்பத்தி ஏழாயிரத்தி ஐநூற்றி எழுபது அப்படின்ற புள்ளி முக்கியமான புள்ளியாக வந்து செயல்படுகிறது. சரிங்களா? ஸோ இந்த நாற்பத்தி ஏழாயிரத்தி ஐநூற்றி எழுபது அப்படின்றது ரொம்ப ஸ்ட்ராங்கான புள்ளி. இருந்தாலும் மார்க்கெட் இப்போது அதுக்கு பிலோவாக வந்து போயிட்டு வந்திருக்காங்க. சரிங்களா? இங்கே பார்த்தீங்கன்னா அதுக்கு பிலோவாக வந்து போயிட்டு வந்திருக்காங்க. இங்கே சப்போர்ட் எடுப்பதற்கு என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இங்கே ப்ரீவியஸாக இருக்கக்கூடிய டிமாண்ட் ஜோன். அப்போது நம்ம இந்த டிமாண்ட் ஜோனையும் வந்து நோட் பண்ணிக்கிறோம். நாற்பத்தி ஏழாயிரத்தி நானூறு அப்படின்னு வைங்களேன். அப்போ மார்க்கெட் நல்ல ஒரு கேப் டவுனாக ஓப்பன் ஆகுதுன்னு வைங்களேன். இந்த நாற்பத்தி ஏழாயிரத்தி ஐநூறிலிருந்து நாற்பத்தி ஏழாயிரத்தி நானூறு வரை இருக்கக்கூடிய ஜோனில் பேட்டர்ன் உருவாகலாம். அது டபிள்யூ பேட்டர்னாக இருக்கலாம், ட்ரிபிள் பாட்டம் பேட்டர்னாக இருக்கலாம், இன்வெர்டட் ஹெட் அண்ட் ஷோல்டர் பேட்டர்னாக இருக்கலாம். கால் ஆப்ஷன் பை பண்ணுவதற்கு தேவையான எந்த விதமான பேட்டர்னாக இருந்தாலும் நான் இங்கே வந்து கால் ஆப்ஷன் பை பண்ணிக்க போகிறேன். சரிங்களா? இங்கே கால் ஆப்ஷன் பை பண்ணனா என்னுடைய டார்கெட் என்னவாக இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ஏழாயிரத்தி அறநூற்றி ஐம்பது. சரிங்களா? நாற்பத்தி ஏழாயிரத்தி அறநூற்றி ஐம்பது பிரேக் அவுட் பண்ணால் நாற்பத்தி ஏழாயிரத்தி எட்நூறு, நாற்பத்தி எட்டாயிரம் போ வரை போவதற்கு வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப ரொம்பவே அதிகமாக இருக்குது. சரிங்களா? இந்த நாற்பத்தி ஏழாயிரத்தி நானூறு அப்படின்ற புள்ளியை மார்க்கெட் எப்பொழுது பிரேக் அவுட் பண்ணுறாங்களோ அப்போ தான் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்கான டவுன் மூவ் வரும். நாற்பத்தி ஏழு நானூறு அப்படின்ற புள்ளியை பிரேக் அவுட் செய்த பிறகு நாற்பத்தி ஏழாயிரத்தி இரநூத்தி ஐம்பது, நாற்பத்தி ஏழாயிரம் வரைக்கும் கூட வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாக இருக்குது. ஸோ இன்றைக்கி வீடியோவை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்ட்டு வந்து நினைக்கிறேன். நிஃப்டி அண்ட் பேங்க் நிஃப்டியை பொறுத்து இன்றைக்கி எதெல்லாம் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான லெவல், என்ன பேட்டர்ன் வந்து ஃபார்ம் ஆகிருக்கு அப்படிங்கிற விஷயங்களை உங்களுக்கு ரொம்ப தெளிவாக வந்து சொல்லி கொடுத்துருக்கேன் அப்படின்ட்டு நினைக்கிறேன். இன்றைக்கி நாளை பொறுத்த வரைக்கும் நாளைக்கு என்ன நடக்க போகுது அப்படின்ட்டு நம்ம நினைக்கிறது எல்லாமே நடந்துடணும் அப்படின்ற அவசியம் இல்லை. என்ன காரணம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நேற்று என்ன சொல்லியிருந்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ஏழு எட்நூறுலேருந்து மார்க்கெட் அதிகபட்சமாக நாற்பத்தி ஏழு ஐநூறு வரைக்கும் வரும் அப்படின்ட்டு வந்து சொல்லியிருந்தோம். பட்டு நடந்திருக்கு தான், ஆனால் அது ஒரே ஒரு சிங்கிள் கேண்டிலில் வந்து நடந்திருக்கு. ஸோ ப்ரிடிக்ஷன் பண்ணுறதெல்லாம் ரொம்ப ரொம்ப ஈஸி தான். ஆனால் அதை லைவ் மார்க்கெட்டில் ட்ரேட் பண்ணும்போது இருக்கக்கூடிய கஷ்டங்கள் எல்லாமே எனக்கும் தெரியும். அதையும் மீறி நீங்கள் ட்ரேட் பண்ணிகிட்டு இருக்கீங்கன்னா உங்களை மாதிரி ஒரு சிறப்பான ட்ரேடர் இருக்கவே முடியாது. அந்த நம்பிக்கையோடு தொடர்ந்து நீங்கள் ட்ரேட் பண்ணுங்கள், நல்ல பணம் ஏர்ன் பண்ணுங்கள். வலியது வாழும். நன்றி.